அனைவருக்கும் வணக்கம். இலங்கை சாரதி அனுமதி பத்திர எழுத்து மூல பரீட்சையில் பங்கு பெற்றுவதற்காக இவ்வாறான வினாத்தாள் ஒன்று வழங்கப்பட்டிருக்கும். இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள வினாத்தாள்களில் இவ்வாறு படம் சம்பந்தமான கிட்டத்தட்ட ஏழு அல்லது எட்டு கேள்விகளுக்கு ஒரு பரீட்சா பரீட்சார்த்தி கட்டாய முகம் கொடுத்தாக வேண்டிய கட்டாய நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பார். இவ்வாறான கோடுகள், ஒளிச்சமிக்கைகள், இவ்வாறான சந்திகள், இவ்வாறான படங்கள், இவ்வாறான பாதை போக்குவரத்து பிரிவுகள், போலீஸ் அதிகாரியின் கை சமிக்கை சம்பந்தமாக கட்டாயம் குறைந்தபட்சம் எட்டு அல்லது ஒன்பது கேள்விகளுக்கு ஒரு பரீட்சார்த்தி முகம் கொடுக்க வேண்டி ஏற்படும். அவ்வாறான விடையினை இலகுவாக அறிந்து கொள்வதற்காக இந்த காணொளி அமைக்கப்படுகின்றது. இவ்வாறானதொரு படம் உங்களுக்கு எழுத்து மூல பரீட்சையில் கேட்கப்படும். அது இவ்வாறாக காட்டப்பட்டிருக்கும். அது வர்ணத்தில் காட்டப்பட்டிருக்கும். இவ்வாறானதாக காட்டப்பட்டிருக்கும். இவ்வாறான படங்கள் காட்டப்பட்டிருந்தால் ஏ பி சி என்று மூன்று வர்ணங்களுக்கும் ஒவ்வொரு வர்ணத்திற்கும் ஒவ்வொரு ஆங்கில எழுத்து இடப்பட்டு ஏ பி சி ஆகிய இடங்களில் ஆகிய இடங்கள் குறிப்பிடுவது எவை என்று கேட்கப்பட்டிருக்கும். அவ்வாறு கேட்கப்பட்டிருந்தால் ஏ பி சி என்பது ஒரு வாகனம் சந்தியில் திரும்புகின்ற பொழுது செய்ய வேண்டிய முக்கியமான செயற்பாடு சம்பந்தமாகத்தான் இது கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஏ பி சி என்றால் அல்லது ஆனா ஆவண்ணா ஈனா என்றால் எல்லாம் ஒரே விடயம்தான். முதலாவது செய்வது, இரண்டாவது செய்வது, மூன்றாவது செய்வது சம்பந்தமாகத்தான் இது கேட்கப்பட்டிருக்கின்றது. முதலாவது செய்வது என்ன? கண்ணாடியை பார்த்தல், சமிக்கை செய்தல், செயற்படல். கண்ணாடியை பார்த்தல், சமிக்கை செய்தல், செயற்படல். அதனுடைய குறுகிய வடிவமாகத்தான் இங்கே தரப்பட்டிருக்கும் அவதானித்தல், தீர்மானித்தல், செயற்படல். ஏ பி சி என்று தரப்பட்டிருப்பதனால் இருந்தால் முதலாவது ஏ என்ற இடத்தில் என்ன செய்ய வேண்டும்? கண்ணாடியை கா பார்ப்பதற்கு சமனாக அவதானித்தல். பி என்ற இடத்தில் சமிக்கை செய்வதற்கு சமனாக தீர்மானித்தல். சி என்ற இடத்தில் செயற்படல். ஆகவே ஏ பி சி ஆகிய இடத்தில் காட்டப்படுவது அவதானித்தல், தீர்மானித்தல் என்ற விடையினை தெரிவு செய்யுங்கள். கட்டாயம் இவ்வாறான ஒரு பட கேள்வி வருமாக இருந்தால் அந்த கேள்வியில் கேள்விக்கான விடை முதலாவது விடையிலேயே அவதானித்தல் என்று சொல்ல தரப்பட்டிருக்கும். அவதானித்தல் என்று சொல்கின்ற விடையுடன் விடையை கொண்ட விடைதான் மிகச் சரியானது. அவதானித்தல், தீர்மானித்தல், செயற்படல். செயற்படல் என்பது இறுதியாகவும் அவதானித்தல் என்ற சொல் முதலாவதாகவும் வரும். இடையில் வருகின்ற சமிக்கை செய்தல் அல்லது தீர்மானித்தல் என்ற விடையும் பயன்படுத்தப்பட்டிருக்கும். ஆகவே முதலாவது அவதானித்தல் என்றும் இறுதியாக செயற்படல் என்று வருகின்ற விடையினை தெரிவு செய்யுங்கள். அடுத்ததாக நிப்பாட்டப்படும் தூரம் என்ற ஒரு கேள்வி கேட்கப்படும். வீதியில் பயணம் செய்யப்படும் பொழுது பயணம் செய்கின்ற பொழுது வாகனம் நிப்பாட்டப்படும் தூரம் என்று கருதப்படுவது என்ன என்ற ஒரு கேள்வி கேட்கப்படும். நிப்பாட்டப்படும் தூரம் என்று கருதப்படுவது ஒரு வாகனம் பயணிக்கின்ற பொழுது முன்னால் ஒரு தடையினை கண்டவுடன் அந்த வாகனத்தில் செல்லும் சாரதி அந்த தடை சம்பந்தமாக உணர்வு உணர்கின்ற பொழுது நினைக்கின்ற சந்தர்ப்பத்தில் வாகனம் பயணம் செய்யும். அதன் பின்பு நிறுத்தலாளி அதை பிரேக்கினை பயன்படுத்தியதன் பின்னரும் சற்று தூரம் செல்லும். இரண்டினுடைய கூட்டுத்தொகை தான் நிப்பாட்டப்படும் தூரம். நினைக்கின்ற தூரமும் வாகனம் பிரேக் அழுத்துகின்ற பொழுது இழுபட்டு செல்கின்ற தூர தூரம் ஆகிய இரண்டினது கூட்டுத்தொகை தான் நிப்பாட்டப்படும் தூரம். இது சில வினாத்தாள்களில் விடைகள் எவ்வாறு தரப்பட்டிருக்கின்ற தரப்பட்டிருக்கும் எனில் இரண்டினது கூட்டுத்தொகைதான் என்று தரப்பட்டிருக்கும், இரண்டினது கூட்டுத்தொகை மொத்தம் என்று தரப்பட்டிருக்கும், இரண்டும் ஒன்றுபட்டதாக மட்டும் தரப்பட்டிருக்கும். ஆகவே சரியான விடை இரண்டினது கூட்டுத்தொகையாகும் அல்லது மொத்த தூரமாகும் என்ற விடையினை தெரிவு செய்யுங்கள். மொத்த தூரம் அல்லது இரண்டினது கூட்டுத்தொகை என்ற விடையினை தெரிவு செய்வதன் மூலம் இதற்கு சரியான புள்ளிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக ஒளிச்சமிக்கை சம்பந்தமாக கிட்டத்தட்ட மூன்று கேள்விகள் வரும். அதில் ஒரு கேள்வி, மஞ்சள் நிறம் எரிந்தால் அடுத்து ஒளிரும் நிறம் என்ன? மஞ்சள் நிறம் ஒளிர்ந்தால் அடுத்து ஒளிச்சமிக்கை சந்திகளில் காணப்படுகிற ஒளிச்சமிக்கை தூண்களில் மஞ்சள் நிறம் மாத்திரம் எரியுமெனில் அடுத்து ஒளிர்வது என்ன என்று கேட்கப்படும். அடுத்ததாக மஞ்சள் நிறம் மாத்திரம் எரிந்தால் அடுத்து அதற்கு சரியான விடை சிவப்பு நிறம் ஒளிரும் அல்லது சிவப்பு நிறம் ஒளிர்வதனால் வாகனத்தை நிறுத்த வேண்டும் என்ற விடையினை தெரிவு செய்யுங்கள். சிவப்பு நிறம் ஒளிரும் அல்லது சிவப்பு நிறம் ஒளிர்வதனால் வாகனத்தை நிறுத்த தயாராக வேண்டும் என்ற விடையினை தெரிவு செய்யுங்கள். இது வராத பட்சத்தில் இன்னும் ஒரு கேள்வி கேட்கப்படும். சிவப்பு நிறம் எரிந்தால் அடுத்து எரிவது என்ன? சிவப்பு நிறம் எரிந்தால் அடுத்து எரிவது என்ன என்றால் சிவப்புடன் மஞ்சள் என்ற விடைதான் மிகச் சரியான விடை. அநேக மாணவர்கள் சிவப்பு எரிந்தால் அடுத்து மஞ்சள் எரிகின்றது போடு இடுகிறார்கள், அது தவறு. சிவப்பு எரிகின்ற அதே சந்தர்ப்பத்தில் சிவப்பு அணையாமல் மஞ்சள் எரிவதனால் பார்ப்பதற்கு சிவப்பு மஞ்சளும் தென்படுகின்ற சந்தர்ப்பத்தினால் இதற்கு சிவப்பு மஞ்சள் என்ற விடைதான் இடப்பட வேண்டும். அதுதான் சரியான விடை. இங்கே மஞ்சள் எரிந்தால் அடுத்து சிவப்பு எரியும் என்று என்கின்ற பொழுது சிவப்பு எரிகின்ற போது மஞ்சள் அணைந்து விடுகின்றது. ஆகவே இங்கே ஒரு வர்ணம் அணைந்து இன்னொரு வர்ணம் ஒளிர்கின்றது. இங்கே ஒரு வர்ணம் இருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் இன்னொரு வர்ணம் ஒளிர்வதனால் சிவப்பு மஞ்சள் என்ற விடைதான் மிகச் சரியான விடை, ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடையாக இருக்கும். அடுத்ததாக பச்சை ஒளி சம்பந்தமாக ஒரு கேள்வி கேட்கப்படும்.
செல்வதற்கு ஆயத்தமாகும் சமிக்கையின் நிறம் என்ன? செல்வதற்கு ஆயத்தமாகும் சமிக்கையின் நிறம் என்ன? அதாவது பச்சை நிறம் சம்பந்தமாக கேட்கப்படவில்லை. பச்சை நிற ஒளி சமிக்கைக்கு முன்னதாக என்னென்ன நிறங்கள் ஒளிரும் என்பது சாரதிக்கு தெரியுமா என்பதை அறிவதற்காக இந்த வினா கேட்கப்படுகின்றது. செல்வதற்கு ஆயத்தமாக ஒளிச்சமிக்கையில் காணப்படுவது மஞ்சளுடன் சிவப்பு அல்ல சிவப்புடன் மஞ்சள் என்ற விடைதான் மிகச் சரியான விடை. மஞ்சளுடன் சிவப்பு அல்லது சிவப்புடன் மஞ்சள் என்ற விடைதான் மிகச் சரியான விடை. இந்த நான்கு இந்த ஒளிச்சமிக்கைகள் மிக முக்கியமாக இந்த மூன்று கேள்விகளும் கேட்கப்படுகின்றன. அத்தோடு இந்த ஒளிச்சமிக்கை சம்பந்தமாக கேட்கப்படுகின்றது. சுற்றுவட்ட சமிக்கைகளில் மஞ்சள் நிற ஒளிச்சமிக்கை விட்டு விட்டு ஒளிருமெனில், சாதாரண அநேகமான நகர்ப்புறங்களில் இவ்வாறான ஒளிச்சமிக்கை சந்திகளில் இவ்வாறான ஒளிச்சமிக்கை தூண்களில் மஞ்சள் நிறம் மாத்திரம் விட்டு விட்டு ஒளிர்ந்து கொண்டு இருக்குமாக இருந்தால் அதனுடைய செயற்பாடு என்ன, அதனுடைய கருதுகோள் என்ன என்பது கேட்கப்படும். அதாவது சன நெரிசல் குறைவான பிரதேசங்களில் போக்குவரத்தை இலகுபடுத்தும் முகமாக ஏனைய இரண்டு நிறங்களும் ஒளிராமல் மஞ்சள் நிறம் மாத்திரம் விட்டு விட்டு உணர் ஒளிர்ந்து கொண்டிருந்தால் சன நெரிசல் குறைவு என்பது ஒன்று ஒரு விடயமாக விள புலப்படுத்துவதோடு சுற்றுவட்டத்துக்குரிய சட்டத்தினை பின்பற்றுங்கள், ஒளிச்சமிக்கைகள் எரிவது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த ஒளிச்சமிக்கையினால் காட்டப்படுவது மஞ்சள் ஒளி விட்டு விட்டு ஒளிர்வதனால் காட்டப்படுவது சாதாரண சுற்றுவட்ட சட்டத்தை பின்பற்றுங்கள். அதாவது வலதுபுறம் வருகின்ற வாகனங்களுக்கு முன்னுரிமை அளித்து உங்களுடைய பயணங்களை தொடருங்கள். இதுதான் இதனுடைய விளக்கம். இவ்வாறான ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தால் சுற்றுவட்ட சட்டத்தை பின்பற்றுங்கள் அல்லது சுற்றுவட்ட சட்டத்தை கடைபிடியுங்கள் என்பதுதான் அதற்கு விடையாக இருக்கும். அந்த விடையினை தெரிவு செய்யுங்கள். அடுத்ததாக பி கா இந்த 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 கோட்டினால் காட்டப்படுவது என்னென்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கும். இந்த கோட்டினால் குறிப்பிடப்படுவது என்ன, இக்குறியீட்டினால் குறிப்பிடப்படுவது என்ன, இவ்வாறான ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கும். இரட்டை கோடு, இரட்டை கோடு சம்பந்தமாக ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கும். இந்த இவ்வாறான ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கும். இக்குறியீட்டினால் காட்டப்படுவது என்ன? காரின் முன்னால் இவ்வாறு இரண்டு கோடுகள் காணப்பட்டால், சமன் போன்று இரண்டு கோடுகள் காணப்பட்டால் அதனுடைய பொருள் நிறுத்து சைகையில் நிறுத்தப்படும் நிப் நிறுத்தற்கோடு, நிறுத்து சைகையில் நிறுத்தப்படும் நிறுத்தற்கோடு. இங்கே ஒரு கோடு உள்ளது, அவ்வாறே இரண்டு கோடும் உள்ளது. இவ்வாறு காரின் முன்னால் சமன் போன்று இரண்டு கோடுகள் வந்தால் இதற்கான விடை நிறுத்து சைகையில் நிறுத்தப்படும் நிறுத்தற்கோடு, நிறுத்து சைகையில் நிறுத்தப்படும் நிறுத்தற்கோடு. அவ்வாறே காரின் முன்னால் சய போன்று இவ்வாறான ஒரு ஒற்றை கோடு காணப்பட்டால், அதாவது இந்த கோடு அல்ல, இந்த கோடு அல்ல, இந்த கோடு இவ்வாறு காணப்பட்டால் இதற்கான விடை எவ்வாறு வருமெனில் ஒளிச்சமிக்கை சந்திகளில் அல்லது போலீஸ் கட்டுப்பாட்டில் நிறுத்தும் கோடு என்ற விடைதான் வரும். எந்த வினாத்தாளிலும் இந்த விடை விதம் மாறாது. நிறுத்து சைகையில் நிறுத்தப்படும் நிப்பாட்டும் நிறுத்தற்கோடு, போலீஸ் கட்டுப்பாடு அல்லது ஒளிச்சமிக்கைகளில் நிறுத்தப்படும் நிறுத்தற்கோடு, இவை இரண்டும் நிறுத்தற்கோடு தான். இது நிறுத்த சைகைகளில் நிறுத்தப்படும் எஸ்டிஓபி ஸ்டாப் போர்ட் என்று போடப்பட்டிருக்கிற இடத்துல நிறுத்துகின்ற நிறுத்தற்கோடு. இது சன நெரிசமான இட நெரிசலான இடத்தில் போலீஸ் கட்டுப்பாட்டில் நிறுத்துகின்ற நிறுத்தற்கோடு. இந்த சொற்பதம் கட்டாயம் வரும். போலீஸ் சமிக்கைகளில் நிறுத்தப்படும் நிறுத்தற்கோடு. அடுத்ததாக காருக்கு இடது பக்கத்தில் தொடர் வெள்ளை கோடு வருமே ஆனால், காருக்கு இடது பக்கத்தில் தொடர் வெள்ளை கோடு வருமே ஆனால், காருக்கு இடது பக்கத்தில் தொடர்ந்து வெள்ளைக்கோடு வெள்ளைக்கோடு வருமாக இருந்தால் இந்த விடை விடை சொற்பதம் எவ்வாறு அமைந்திருக்கும் என்று எனில், வளைவுகளில் அல்லது ஓடுபாதையின் ஓரத்தை காட்டும் கோடு. இந்த சொற்பதம் எந்த ஒரு வினாத்தாளிலும் மாற்றம் அடையாது. வளைவுகளில் அல்லது ஓடுபாதையின் ஓரத்தை காட்டும் கோடு, வளைவுகளை காட்டும் கோடு அல்லது ஓடுபாதையின் ஓரத்தை காட்டும் கோடு என்பதுதான் இதனுடைய பொருள். இந்த விடையின் விதம் மாறவே மாறாது. வளைவுகள் அல்லது ஓடுபாதையின் ஓரத்தை காட்டும் கோடு என்பதுதான் இதனுடைய விடை. படம் இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது. அடுத்தது அடுத்ததாக காரினுடைய இடது பக்கத்தில் மஞ்சள் நிற கோடு வரையப்பட்டிருந்தால், எந்த ஒரு மஞ்சள் கோடு வரையப்பட்டிருந்தாலும், அதாவது பாதசாரி கடவை அல்லது அண்மித்த பகுதிகளில் அல்லது வாகன நிறுத்துமிடம் அது அண்மித்த பகுதிகளில் அல்லது ஏனைய எந்த விசேட பிரதேசங்களிலும் வாகனத்தினுடைய இடது பக்கத்தில் மஞ்சள் கோடு வரையப்பட்டுள்ளது போன்று ஒரு கேள்வி வருமாக இருந்தால், வாகனத்தை நிறுத்த தடை, நிறுத்துவதற்கோ அல்லது மட்டுப்படுத்துவதற்கோ அல்லது தடை செய்வதற்கோ இடப்பட்டுள்ள கோடு என்பதுதான் இதனுடைய விடை. வாகனத்தை நிறுத்துவதற்கோ மட்டுப்படுத்துவதற்கோ அல்லது தடை செய்வதற்கோ இடப்பட்டுள்ள கோடு என்பதுதான் இதனுடைய விடை. எவ்வாறான விடையினை தெரிவு செய்யுங்கள். இந்த சொற்பதம் எந்த ஒரு வினாத்தாளிலும் மாற்றம் அடையாது, மாற்றம் அடைய முடியாது. அடுத்ததாக காரினுடைய வலது பக்கத்தில், மகிழுந்தின் வலது பக்கத்தில் ஒற்றை கோடு, மகிழுந்தின் வலது பக்கத்தில் இரட்டை கோடு, வீதியின் மத்தியில் காணப்படுகின்ற கோடு. காரினுடைய வலது பக்கத்தில் ஒற்றை கோடு காணப்படுமாக இருந்தால் அதனுடைய விடை எவ்வாறு அமையுமெனில், வலது பக்கம் திருப்பலாம், முந்தி செல்ல முடியாது என்ற விடையினை தெரிவு செய்யுங்கள். வலது பக்கம் திரும்பி செல்லலாம் அல்லது ஆனால் ஒரு வாகனத்தை முந்தி செல்ல முடியாது.
இதுதான் இதனுடைய விடையாக அமையும். காரினுடைய வலது பக்கத்தில் இவ்வாறு இரட்டை கோடு காணப்படுமே ஆனால் அதனுடைய பொருள், காரினுடைய இடது பக்கத்தில் தொடர் வெள்ளை கோடு இரண்டு காணப்பட்டால் அதனுடைய பொருள் வீதியினூடாக பயணம் செய்வதை தடை செய்யும் கோடு. வீதியின் ஊடாக பயணம் செய்வதை தடை செய்யும் கோடு என்பதுதான் இதனுடைய பொருள். அதாவது வலது பக்கம் திரும்பி செல்லவும் முடியாது, ஒரு வாகனத்தை முந்தி செல்லவும் முடியாது. வாகனத்தை வலது பக்கம் திருப்பவும் முடியாது, முந்தி செல்லவும் முடியாது. இவ்வாறு தான் இந்த படம் அமையப்பட்டிருக்கும். அவ்வாறு இருக்குமானால் இதற்கான விடை வலது பக்கம் திரும்புவதும் முந்தி செல்வதும் தடை என்ற விடை இடப்பட்டிருக்கும். அல்லது பாதையின் ஊடாக பயணம் செய்வதை தடை செய்யும் கோடு என்ற ஒரே சொல்லில் விடப்பட்டிருக்கும், விடை வழங்கப்பட்டிருக்கும். பாதையின் ஊடாக பயணம் செய்வதை தடை செய்யும் கோடு என்று வரைய வழங்கப்பட்டிருக்கும். இதற்குரிய பாதையின் ஊடாக பயணம் செய்வதை தடை செய்யும் கோடு. இது வலது பக்கம் திரும்புவது, திரும்பி செல்லலாம், முந்தி செல்ல தடை. இவ்வாறு அமைந்திருக்கும் படம். வலது பக்கம் திரும்பி செல்லலாம், ஒரு வாகனத்தை முந்தி செல்ல தடை. இவ்வாறு அமைந்திருக்கும் இதனுடைய படம். ஆகவே இவ்வாறான கேள்விகள் தவிர்க்க முடியாது. கட்டாயமாக ஒவ்வொரு வினாத்தாளிலும் ஒவ்வொரு பரீட்சார்த்தி அனைத்து பரீட்சார்த்திகளும் முகம் கொடுத்தே ஆக வேண்டிய வினாக்கள். அடுத்ததாக வினாத்தாள்களில் இவ்வாறு அம்புக்குறிகள் இடப்பட்ட வாகனங்கள் நிறுத்தப்பட்ட படங்கள் வருமாக இருந்தால் அம்புக்குறிகளில் இவ்வாறு பாதைகள் அம்புக்குறிகளால் அம்புக்குறிகளால் பிரிக்கப்பட்டு முச்சக்கர வண்டியோ மகிழுந்தோ அல்லது இர இரட்டை பாவனை வாகனங்களோ எதுவாக இருந்தாலும் காட்டப்பட்டிருந்தால், எந்த வகையான படமாக இருந்தாலும் எந்த வகையான படங்களாக இருந்தாலும் எந்த வகையான படங்களாக இருந்தாலும் இதனுடைய விடையினுடைய சொற்பதம் இதனுடைய விடையினுடைய சொற்பதம் வாகனம் கட்டாயம் என்ற ஒரு சொல்லுடன் ஏதாவது ஒரு திசை ஒரு திசைக்கு செல்லும்படி பணிக்கப்படும். அதாவது முச்சக்கர வண்டி கட்டாயம் வலது பக்கம் திருப்ப வேண்டும், கார் வண்டியானது கட்டாயம் நேரே செல்ல வேண்டும், அல்லது வேன் வண்டியானது கட்டாயமாக இடது பக்கம் செல்ல வேண்டும் என்று தரப்பட்டுள்ள அம்புக்குறிக்கு அமைவாக எந்த வாகனங்கள் ஒரு திசைக்கு செல்ல அனுமதிக்கப்படுகின்றதோ அது சம்பந்தமாக வருகின்ற விடையினை தெரிவு செய்யுங்கள். அதில் எந்த ஒரு மாற்றங்களும் இருக்காது, இருக்க முடியாது. இவ்வாறு பாதைகள் பிரிக்கப்பட்டதாகவும் வாகனங்கள் நிறுத்தப்பட்ட முறையில் வாகன படங்கள் தரப்பட்டிருந்தால், உதாரணமாக இங்கே முச்சக்கர வண்டி வலது பக்கம் திருப்பி செல்கின்ற ஓட்ட ஒழுங்கையிலும் கார் வண்டியானது நேரே செல்கின்ற ஓட்ட ஒழுங்கையிலும் காணப்படுகின்றது. ஆகவே இதனுடைய விடை எவ்வாறு, இரண்டு விடைகள் தான் இதில் தெரிவு செய்யப்பட வேண்டியதாக இருக்கும். ஒன்று, முதலாவதாக முச்சக்கர வண்டியானது கட்டாயம் வலது பக்கம் திரும்ப வேண்டும் அல்லது கார் வண்டியானது கட்டாயம் நேரே செல்ல வேண்டும். ஆகவே இதனுடைய விடைகளாக இதில் இரண்டில் ஏதாவது ஒன்று தான் தரப்பட்டிருக்கும். ஆகவே அதனுடைய விடையினை நாம் தெரிவு செய்ய வேண்டியது கட்டாயம். மோட்டார் காரானது கட்டாயம் நேரே செல்ல வேண்டும். ஆகவே முச்சர முச்சக்கர வண்டி பற்றி அங்கு சொல்லப்படவில்லை. மோட்டார் காரானது, அதாவது இதிலே தரப்பட்டுள்ள இந்த படம், மோட்டார் காரானது கட்டாயம் நேரே செல்ல வேண்டும். ஆகவே இவ்வாறான படம் வருகின்ற சந்தர்ப்பத்தில் கட்டாயம் என்ற சொல்லுடன் ஒரு திசை சம்பந்தமாக வருகின்ற விடையினை தெரிவு செய்வதன் மூலம் அது சரியான விடையாக அமையும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்க முடியாது. இதுவரைக்கும் இலங்கையில் கற்பிக்கப்படுகின்ற எழுத்து மூல பரீட்சை சம்பந்தமான கற்றல் உபகரணங்கள் அனைத்திலும் இவ்வாறான பிரிவின் அடிப்படையில் தான் கேள்விகளும் வினாக்களும் வழங்கப்படுகின்றன. அடுத்ததாக இது சுற்றுவட்டம் சம்பந்தமாக ஒரு படம் தரப்பட்டிருக்கின்றது. இந்த படத்தினால் குறிப்பிடப்படுவது முக்கியமான சுற்றுவட்டம் அல்லது கட்டாய சுற்றுவட்டம். அநேகமாக இவ்வாறான படம் வருமாக இருந்தால் சிலர் கற்கின்ற முறையின் அடிப்படையில் இதனை கட்டாய சுற்றுவட்டம் என்ற ரீதியில் மனனம் செய்து கொள்கின்றார்கள். ஆனால் விடைகளில் முக்கியமான சுற்றுவட்டம் என்ற விடைகளும் சொல்லுடனும் விடை வருகின்றது. ஆகவே இவ்வாறான இந்த சமிக்கையினால் காட்டப்படுவது என்னவென்று கேட்கப்படுமாக இருந்தால் முக்கியமான சுற்றுவட்டம் என்ற விடையினை தெரிவு செய்யுங்கள். முக்கியமான சுற்றுவட்டம் என்ற விடை இல்லாத பட்சத்தில் அங்கே கட்டாயம் அல்லது கட்டாய சுற்றுவட்டம் என்ற சொல் அங்கே இடப்பட்டிருக்கும். அந்த விடையினை தெரிவு செய்யுங்கள். இவ்வாறான படம் ஒன்று காணப்படுமாக இருந்தால் இப்பக்கம் அல்லது இந்த பக்கம் கடந்து செல்லுங்கள் என்ற விடையினை தெரிவு செய்யுங்கள். காரணம், இது ஒரு மணிக்கூடாக கரு மணிக்கூண்டாக நீங்கள் கருதினால் இதனுடைய அம்புக்குறி ஏழு மணியை காட்டி நிற்கின்றது அல்லது ஐந்து மணியை காட்டி நிற்கும். அவ்வாறாக நிற்க, அதாவது மூன்று மணி அல்லது ஒன்பது அல்லது பன்னிரண்டு மணிகளை காட்டாமல் இந்த அம்புக்குறி ஏழு அல்லது ஐந்து மணியை காட்டி நிற்குமே ஆனால், அவ்வாறான திசையை காட்டி நிற்குமே ஆனால் அதற்கு நீங்கள் கடந்து செல்லவும் கடக்கவும் என்ற விடை விடையுட சொல்லுடன் வருகின்ற விடையினை தெரிவு செய்யுங்கள். இது இடது பக்கமாக கடக்கவும். ஆகவே இந்த அம்புக்குறி இங்கே ஒன்பது மணி காட்டி நிற்குமே ஆனால் திரும்பவும் என்ற சொல் பதம் பயன்படுத்தப்படும். இடது பக்கமாக திரும்பவும். இங்கே மூன்று மணியை காட்டுமே ஆனால் வலது பக்கமாக திரும்பவும். பன்னிரண்டு மணியை காட்டுமாக இருந்தால் நேரே செல்லவும் என்று சொல்வர். ஆகவே இவ்வாறு ஏழு அல்லது ஐந்து மணியை காட்டுகின்ற வண்ணத்தில் இந்த அம்புக்குறி இடப்பட்டிருக்குமே ஆனால் கடக்கவும் என்ற சொல்லுடன் இணைந்து எத்திசை காட்டப்பட்டிருக்கிறதோ இடது பக்கம் கடக்கவும் என்ற சொல்லுடன் வருகின்ற விடையினை தெரிவு செய்யுங்கள். அவ்வாறு தெரிவு செய்கின்ற சந்தர்ப்பத்தில் இது சரியான விடையாக கருதப்படும். அநேக மாணவர்கள் இந்த விடயத்தில் பல்வேறுபட்ட முரண்பாடான கருத்துக்களை விட்டு புள்ளிகளை இழக்கின்றனர். உண்மையாக அதற்கான சரியான விடை இடது பக்கமாக கடக்கவும் அல்லது கடந்து செல்லவும் என்ற விடைதான் மிக சரியான விடையாக காட்டப்படும். அடுத்ததாக காரினுடைய முன் முன்னால் காரிற்கு முன்னால் இவ்வாறு உடைந்த கோடு காணப்படுமேயானால் இவ்வாறு உடைந்த கோடு காணப்படுமேயானால் இது அமைவாக உடைந்த கோடு வருகின்ற இரண்டு வகையான உடைந்த கோடுகள் வருகின்றன. ஒற்றை உடைந்த கோடு, இரட்டை உடைந்த கோடு என்று இரண்டு வகையான உடைந்த கோடுகள் காட்டப்படுகின்றன. இதில் உடைந்த கோடு, ஒற்றை கோடு, அதாவது காரின் முன்னால் இருப்பதைத்தான் இங்கே நாங்கள் கருதுகின்றோம். இது காரினுடைய முன்னால் இரண்டு உடைந்த கோடுகள். இது சம்பந்தமாகவும் கேள்விகள் கட்டாயம் வரும் வருகின்றது. இவ்வாறு காரினுடைய முன்னால் உடைந்த கோடு இரண்டு காணப்படுமேயானால், அதாவது காரின் முன்னால் காணப்படுகின்ற சமாந்தரமான கோடுகள் உடைந்ததாக காணப்பட்டால் வீதியில் வழிவிடும் கோடு என்பது இதனுடைய பொருள். வழிவிடும் கோடு என்ற விடையினை தெரிவு செய்யுங்கள். வழிவிடும் கோடு, வழிவிடும் கோடு, பாதையில் இடம் விடும் கோடு என்று விடை தரப்பட்டிருக்கின்றது. அவ்வாறான விடையினை தெரிவு செய்யுங்கள். இது சரியான விடை. இவ்வாறு ஒற்றை கோடு காணப்பட்டால் இது சுற்றுவட்டத்தில் பாதையில் இடம் விடும் கோடு. வீதியில் சுற்றுவட்டம் ஒன்று காணப்படுமே ஆனால் அந்த சுற்றுவட்டத்தில் வழிவிடும் கோடு. இது பாதையில் இடம் விடும் கோடு, இது சுற்றுவட்டத்தில் இடம் விடும் கோடு. இங்கே சுற்றுவட்டம் இல்லை, நாற்சந்தி. இங்கே சுற்றுவட்டம் உள்ளது, நாற்சந்தி. ஆகவே இங்கே சுற்றுவட்டம் உள்ளது என்பதை காட்டுகின்றது, சுற்றுவட்டம் இல்லை என்பதை காட்டுகின்றது. இது அவதானமாக செல்லுங்கள், இது மிக அவதான அவதானமாக செல்லுங்கள் என்பதுதான் இதனுடைய பொருள். ஆகவே சுற்றுவட்டத்தில் வழிவிடும் கோடு, இது வழிவிடும் கோடு. அநேகமாக இந்த காணொளியில் நாங்கள் உங்களுக்கு அறிய தந்தது இன்று இலங்கையில் அதிகமாக கேட்கப்படுகின்ற அனைத்து வகையான வினாத்தாள்களிலும் வருகின்ற படங்களும் அதற்கான சரியான விடைகளும். இது சம்பந்தமான கேள்விகள் வருகின்ற பட்சத்தில் மேலே குறிப்பிட்டப்பட்ட கேள்விக்கு நாங்கள் கூறப்பட்ட எங்களால் கூறப்பட்ட விடை சரியான விடை என்பதனால் தாங்கள் எந்த ஒரு அச்சமுமின்றி இந்த விடையினை தெரிவு செய்து அதிகூடிய புள்ளிகளை பெற்றுக்கொள்ள நாங்கள் உங்களை வாழ்த்துகின்றோம்.